ஏர்வாடியில் உள்ள காட்டுப்பள்ளி தர்கா ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரு முக்கிய புனித தலமாகும். இது ஏர்வாடி தர்காவின் ஒரு பகுதியாக மகான் குத்பு சுல்தான் சையது இபுராஹிம் ஷஹீது ஒலியுல்லா அவர்களின் புனித அடக்க ஸ்தலத்திற்கு அருகில் உள்ளது. பொதுவாக ஏர்வாடி தர்கா மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்தும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. இதனால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும், குறிப்பாக கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற பிற மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் இங்கு வருகின்றனர். காட்டுப்பள்ளி தர்காவின் சிறப்பு காட்டுப்பள்ளி என்பது ஏர்வாடி தர்கா வளாகத்தில் உள்ள ஒரு பகுதி. இங்கு மகான் செய்யது இபுராகிம் பாதுஷா நாயகம் அவர்களுடன் இஸ்லாமிய மார்க்க பணிக்காக அவருடன் வந்த பல ஷஹீதுகள் தியாகிகள் அடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இவர்களில் பாதுஷா நாயகத்தின் ஒரே சகோதரி சையிதா ராபியா அம்மா அவர்களும் அடங்குவார். மார்க்க பணிக்காக இந்தியாவிற்கு வந்த பாதுஷா நாயகத்தின் பயணத்தில் பிறந்த கைக்குழந்தையுடன் கூட ராபியா அம்மா அவர்கள் கடல்கள், மலைகள், காடுகள் கடந்து சிரமத்துடன் தமிழகம் வந்து சேர்ந்ததாக வரலாறு கூறுகிறது. மத நல்லிணக்கத்தின் அடையாளம் ஏர்வாடி தர்காவில் நடைபெறும் சந்தனக்கூடு திருவிழா இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்களால் இணைந்து கொண்டாடப்படும் ஒரு சிறப்பான மத நல்லிணக்க விழாவாகும். இந்த விழாவில் சந்தனக்கூட்டை தாங்கும் அடிச்சட்டம் ஆசாரி சமூகத்தினரால் தயாரிக்கப்படுகிறது. அடிக்கூடு, நடுக்கூடு, மேல்கூடு ஆகிய பகுதிகளை யாதவர்களும் ஆதிதிராவிடர்களும் அடுக்கடுக்காக வைத்து அலங்கரிக்கிறார்கள். முத்தரையர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கொண்டு வரும் கடல் நீரால் தர்கா சுத்தம் செய்யப்படுகிறது. தீப்பந்தங்களுக்காக சலவை தொழிலாளர்கள் கொண்டு வரும் துணிகளில் ஆதிதிராவிடர்கள் நேர்ச்சை எண்ணெயை ஊற்றி சந்தனக்கூடு வழிகாட்டியாக அமைக்கப்படுகிறது. ஏர்வாடியிலிருந்து காட்டுப்பள்ளி தர்கா வரை யாதவர் சமூகத்தினர் சந்தனக்கூட்டை தூக்கி வர அங்கிருந்து தர்கா வரை முத்தரையர் சமூகத்தினர் தூக்கி செல்வது அனைத்து மதத்தினரும் ஒன்றிணைந்து இந்த விழாவை கொண்டாடும் சிறப்பை காட்டுகிறது.
வரலாற்று பின்னணி. மகான் சுல்தான் செய்யது இபுராகிம் பாட்ஷா நாயகம் கிபி 800ஆம் ஆண்டில் இறைவனடி சேர்ந்து ஏர்வாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆற்காடு நவாப் கிபி 800ஆம் ஆண்டு முக்கிய தர்காவை கட்டியெழுப்பினார். ஏர்வாடி தர்காவில் ஷாஹித் தாயின் பாத்திமா, அவரது மனைவி சையத் அலி பாத்திமா மற்றும் மகன் அபு தாஹிரோரின் தர்காக்களும் அமைந்துள்ளன. இந்த காட்டுப்பள்ளி தர்கா ஏர்வாடி தர்காவின் ஒட்டுமொத்த ஆன்மீக மற்றும் சமூக முக்கியத்துவத்திற்கு ஒரு முக்கிய பங்காற்றுகிறது.
ஏர்வாடியில் உள்ள காட்டுப்பள்ளி தர்கா ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரு முக்கிய புனித தலமாகும். இது ஏர்வாடி தர்காவின் ஒரு பகுதியாக, மகான் குத்பு சுல்தான் சையது இபுராகீம் ஷகீத் ஒலியுல்லா அவர்களின் புனித அடக்க ஸ்தலத்திற்கு அருகில் உள்ளது. பொதுவாக ஏர்வாடி தர்கா மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்தும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. இதனால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும், குறிப்பாக கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற பிற மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் இங்கு வருகின்றனர். காட்டுப்பள்ளி தர்காவின் சிறப்பு. காட்டுப்பள்ளி என்பது ஏர்வாடி தர்கா வளாகத்தில் உள்ள ஒரு பகுதி. இங்கு மகான் செய்யது இபுராகிம் பாதுஷா நாயகம் அவர்களுடன் இஸ்லாமிய மார்க்கம் பண அவருடன் வந்த பல ஷாஹீதுகள் அடங்கி உள்ளதாக கூறப்படுகிறது. இவர்களில் பாதுஷா நாயகத்தின் ஒரே சகோதரி சையீதா ராபியா அம்மா அவர்களும் அடங்குவார். மார்க்க பணிக்காக இந்தியாவிற்கு வந்த பாதுஷா நாயகத்தின் பயணத்தில் பிறந்த கை குழந்தையுடன் கூட ராபியா அம்மா அவர்கள் கடல்கள், மலைகள், காடுகள் கடந்த சிரமத்துடன் தமிழகம் வந்து சேர்ந்ததாக வரலாறு கூறுகிறது. மத நல்லிணக்கத்தின் அடையாளம். ஏர்வாடி தர்காவில் நடைபெறும் சந்தனக்கூடு திருவிழா இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்களால் இணைந்து கொண்டாடப்படும் ஒரு சிறப்பான மத நல்லிணக்க விழாவாகும். இந்த விழாவில் சந்தன கூட்டை தாங்கும் அடிச்சட்டம் ஆசாரி சமூகத்தினரால் தயாரிக்கப்படுகிறது. அடிக்கூடு, நடுக்கூடு, மேல்கூடு ஆகிய பகுதிகளை யாதவர்களும் ஆதி திராவிடர்களும் அடுக்கடுக்காக வைத்து அலங்கரிக்கிறார்கள். முத்தரையர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கொண்டு வரும் கடல் நீரால் தர்கா சுத்தம் செய்யப்படுகிறது. தீப்பந்தங்களுக்காக சலவை தொழிலாளர்கள் கொண்டு வரும் துணிகளில் ஆதிதிராவிடர்கள் நேர்ச்சை எண்ணெயை ஊற்றி சந்தனக்கூடு வழிகாட்டியாக அமைக்கப்படுகிறது. ஏர்வாடியிலிருந்து காட்டுப்பள்ளி தர்கா வரை யாதவர் சமூகத்தினர் சந்தன கூட்டை தூக்கி வர, அங்கிருந்து தர்கா வரை முத்தரையர் சமூகத்தினர் தூக்கி செல்வது அனைத்து மதத்தினரும் ஒன்றிணைந்து இந்த விழாவை கொண்டாடும் சிறப்பை காட்டுகிறது. வரலாற்று பின்னணி மகான் சுல்தான் செய்யது இபுராகிம் பாஷா நாயகம் கிபி தேவசிப்சிப்தா ஆம் ஆண்டில் இறைப்பணி ஆற்ற மதினா நகரிலிருந்து இங்கு வந்ததாகவும், கிபி தேவசிப்தா ஆம் ஆண்டில் இறைவனடி சேர்ந்து ஏர்வாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆற்காடு நவாப் கிபி தேவசிப்சிப்தா ஆம் ஆண்டு முக்கிய தர்காவை கட்டி எழுப்பினார். ஏர்வாடி தர்காவில் ஷாஹித்தாயின் பாத்திமா, அவரது மனைவி சிஎப் அலி பாத்திமா மற்றும் மகன் அபு தாஹிர் ஆகியோரின் தர்காக்களும் அமைந்துள்ளன. இந்த காட்டுப்பள்ளி தர்கா ஏர்வாடி தர்கா.
ஓரமா நின்னுக்குங்க. மேல போட போறாரு, தங்கள் போட போறாரு. ருக்குணா கொஞ்சம் மேல அப்படி கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க அந்த இடத்த. அதை பாருங்க. போடுங்க. ரைட் ரைட், நீங்க போங்க. ரொம்ப ஹம்பிள் ரிக்வெஸ்டா எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தயவு பண்ணுங்க. அப்படியே நான் கொஞ்சம் பாத்துக்கங்க. ஆமா, கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க. அப்படி பேக் கொடுத்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கிட்டுங்க. மேல இருந்து லாக்ல வெளியே வருது, லாக்கு கீழே போடுறாங்க. கொஞ்சம் ஓரமா நின்னுக்குங்க தயவு செஞ்சு.
கீழே இறங்கினா.